இப்போ நீங்கள் பலாலி வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பலாலி வீதியிலேருந்து 500 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வளவு நாச்சிமார் கோவில் வீதியில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியில் நீங்கள் 500 மீட்டர் போனீங்கன்னா அந்த காணிக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த காணி யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் புன்னாலைக்கட்டுவன் வடக்கு, அதாவது வடக்கு புன்னாலைக்கட்டுவன் அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியின் சரியான அளவு திட்டத்தை முதல் பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் 3 பரப்பு காணிக்கு 2 குழி குறைவாக கிடக்குது. இந்த மொத்த காணிக்கும் சேர்த்து உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 60 லட்சம் ரூபா சொல்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை கதைச்சு வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணியின் 4 பக்கமும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி கொங்கிரீட் தூண் போடப்பட்டு கம்பி வேலி அடைக்கப்பட்டு எல்லை வரையறுக்கப்பட்ட நிலையில் இந்த 3 பரப்புக்கு 2 குழி குறைவான காணி காணப்படுகிறது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய வீடு கட்டுவதற்கான அத்திவாரம் போடப்பட்டு ஆரம்ப வேலைகள் செய்யப்பட்டிருக்குது. நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதே நேரம் இந்த காணிக்கு இருக்கிற ஏனைய விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அந்த கண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கிற இந்த வடக்கு புன்னாலைக்கட்டுவன் பகுதி பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த குழாய் கிணத்தோட இணைந்த ஒரு தண்ணீர் தொட்டியும் இந்த காணிக்கை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற தண்ணீர் தொட்டியும் இந்த காணிக்கை கட்டப்பட்டிருக்குது. வடக்கு புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் அமைஞ்ச இந்த 3 பரப்புக்கு 2 குழி காணிகளில் இப்போ நீங்கள் நேராக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மலசல கூடவும் இருக்குது. இந்த காணிக்கு இருக்கிற மரங்கள் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சிறிய தென்னை மரம் இருக்குது. அதே மாதிரி வளர்ந்த நிலையில் ஒரு பனை மரம் இருக்குது. இந்த காணிக்கு இருக்கிற மரங்கள் அப்படி என்று சொன்னால் அவை தான், வேறு எந்த மரங்களும் இல்லை. இந்த காணிக்கை வெறும் காணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த காணியின் சரியான லொக்கேஷன் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வீடியோண்ட கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வடக்கு புன்னாலைக்கட்டுவனில் இருக்கிற இந்த 3 பரப்புக்கு 2 குழி காணி சம்பந்தப்பட்ட நேரடியான லோகோ லொக்கேஷனை பார்த்து கொள்ள முடியும். கூகுள் மேப் லொக்கேஷன் இதில் இணைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் யாராவது அதனுடைய சரியான லொக்கேஷனை தெரிஞ்சு கொள்ளணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் ஒரு போய் பார்த்து கொள்ளுங்கள். இந்த 3 பரப்புக்கு 2 குழி குறைவான காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட தகவலை பார்க்கறதுக்கு முதல் இந்த உரிமையாளர்கிட்ட இலக்கத்துக்கு வைபர், வாட்ஸ்அப் இரண்டுமே இருக்குது. நீங்கள் வெளிநாட்டில இருந்தும் தொடர்பு கொள்ள முடியும், உள்ளூர்ல இருந்தும் தொடர்பு கொள்ள முடியும். இப்போ இந்த காணின்ற உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ உரிமையாளர் அப்படின்னு விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரு கூட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு இந்த 3 பரப்புக்கு 2 குழி குறைவான இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். அவர் சொல்கிற 60 லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு காணி பிடிச்சிருந்தா மேற்கொண்டு விடயங்களை கதைச்சு நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும்.
யாராவது இந்த வடக்கு புன்னாலைக்கட்டுவனில் அமைஞ்ச இந்த காணியை வாங்க விரும்பினா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு வீட்டை காணியை அல்ல கடையை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த நம்பரை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே நேரம் என்னுடைய யூடியூப் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கொழும்பு அப்படின்னு சொல்லி இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் தரகருடைய தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு காணியோ வீட்டையோ பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். அதே நேரம் இந்த யூடியூப் தளம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த விளம்பரப்படுத்துகின்ற தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் வாங்குறீங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதியல் தோம்புகளை சரியாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. பெரும்பாலும் பண கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் வங்கிகளுக்கு கூட செய்கிறது நல்லது. இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். உங்களோட பாதுகாப்பை நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோலையும் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லுகிறது. கிட்டத்தட்ட யாழ் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற 600க்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் இந்த தளத்தில் ஏற்கனவே போட்டு கிடக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த சேனலுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். ஒருக்கா தேவை அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே இந்த unka nanban யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு பயனுடைய வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.